அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா புணர்ச்சி விதிகள் தான்ப்பா பார்க்க போகிறோம். இப்போ TNPSCயில் கொடுத்துருக்க new syllabus அடிப்படையில் நமக்கு புணர்ச்சி விதிகள் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்பா. ஏன்னா எண்பத்தி அஞ்சு மார்க்குக்கு new syllabus வந்து இலக்கணம் அடிப்படையிலே கொடுத்துருக்காங்க. இந்த புணர்ச்சி விதிகள் உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேர்த்து எழுதுகையில் வரும், பிரித்து எழுதுகையில் வரும், அந்த சந்திப்பிழைகள் வரும், அந்த ஒற்றுப்பிழைகள், அது எல்லாத்துலேயுமே அந்த குறில் நெடில் அது எல்லாத்துலேயுமே வந்து புணர்ச்சி விதிகள் வந்து உங்களுக்கு மேஜர் ரோல் ப்ளே பண்ணும்ப்பா. அதனால் புணர்ச்சி விதிகளை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதை ஜஸ்ட் என்ன what is what என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துருங்க. ஃபஸ்ட்டு படிக்கும்போது ஒரு மாதிரி இருக்கும், ஒரு டூ டைம்ஸ் படிச்சிட்டிங்கன்னா ரொம்ப எளிமையாக புரியும். புரிதலோடு படிங்க. புணர்ச்சி விதிகள் மொத்தமாக படிச்சிங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும் அப்படிங்கிற காரணத்தினால உங்களுக்கு ஒரு ஒரு விதிகளாக நம்ம பிரித்து பிரித்து கொடுத்துருக்கோம்ப்பா. நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்து அதை யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திசைப்பெயர் புணர்ச்சிகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திசைப்பெயர் புணர்ச்சிகள் எந்த மாதிரி புணரும் அப்படின்னு பாருங்கள். முதன்மை திசைகள் வந்து நான்கு அப்படிங்கிறாங்க. அதாவது முதன்மை திசைகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு இருக்கிற கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? அந்த நாலும் தான் வந்து முதன்மை திசைகள். அது போக இன்னும் நாலு திசைகள் இருக்கும். வடமேற்கு, வடகிழக்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு அப்படின்லாம் இருக்கும் இல்லைங்களா? அது வந்து இதன் இதுக்கு சேர்ந்து வர்ற திசைகள், அது முதன்மை திசைகளாக வராது. திசைகள் மொத்தம் எட்டு நாளும் முதன்மை திசைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு மட்டும்தான். இப்போ இந்த நான்கு திசை பெயர்களும் எந்த மாதிரி புணரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபஸ்ட்டு கண்டிஷன் நம்ம பார்ப்போம். திசை பெயர்கள் வந்து திசை பெயரோட எப்படி புணருது அப்படின்னு பாருங்க. திசை பெயரோடு திசை பெயர், அதாவது வடக்கு அப்படிங்கிறது ஒரு திசை பெயர், கிழக்குங்கிறதும் ஒரு திசை பெயர். அந்த ரெண்டு திசை பெயருமே சேர்ந்து புணரும் போது எந்த மாதிரி புணரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடக்கு ப்ளஸ் கிழக்கு அப்படிங்கும்போது நிலைமொழியில இருக்க அந்த கடைசி எழுத்தும் அது பக்கத்தில் இருக்க ஒற்று, அது ரெண்டுமே திசை பெயர்களில் வந்து நீங்கிரும். நீங்கிட்டு வருமொழியில இருக்கிற திசை பெயர்கள் வந்து அதோட சேர்ந்து உட்கார்ந்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நிலைமொழினா என்ன, வருமொழினா என்ன, நம்ம ஃபர்ஸ்ட் புணர்ச்சி கிளாஸ் நடத்தும் போதே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருப்போம்ப்பா. கண்டினியூஸாக பார்த்துட்டு வர்றவங்களுக்கு இது எளிமையான புரிதலாக இருக்கும். நிலைமொழினா ப்ளஸ்ஸுக்கு முன்னாடி இருக்கிறது, வருமொழினா ப்ளஸ்ஸுக்கு அப்புறம் வந்து அதோட சேர்றது. அப்போ இதில் அந்த கண்டிஷன் படி பார்த்தீங்க அப்படின்னா, வடக்கு அப்படிங்கும்போது லாஸ்ட் எழுத்துல கூவும் அதுக்கு முன்னாடி இருக்க ஒற்று எழுத்தும் வந்து விட்டுட்டு போயிடும். விட்டுட்டு போயிடுச்சுன்னா மிச்சம் என்ன இருக்குது, வட அப்படின்னு தானே இருக்குது. அப்போ வருமொழியில இருக்க திசை பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு, அது ரெண்டும் சேர்ந்து வடகிழக்கு அப்படின்னு ஆச்சு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி தான்ப்பா வடக்கு ப்ளஸ் மேற்கு அப்படிங்கும்போது நிலைமொழியில் இருக்க லாஸ்ட் எழுத்து ப்ளஸ் ஒற்று எழுத்து ரெண்டும் விட்டுட்டு போயிடும். போயிடுச்சுன்னா வடன்னு இருக்கும். வருமொழி வந்து மேற்கு, அப்போ வடமேற்கு அப்படின்னு சொல்லி புணர்ந்துச்சு அப்படிங்கிறாங்க. இது பேர் தான் திசைப்பெயர் புணர்ச்சி அப்படிங்கிறாங்க. செகண்ட் பாருங்க, தெற்கு ப்ளஸ் மேற்கு அப்படிங்கிறது எந்த மாதிரி புணரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெற்கு அப்படிங்கும்போது நிலைமொழியில் இருக்க அந்த கூ வந்து விட்டுட்டு போயிடும். விட்டுட்டு போன பிறகு அந்த இர் அப்படிங்கிற எழுத்து இருக்குல்லப்பா, அந்த இர் அப்படிங்கிறது நமக்கு இன்னா வந்து மாறும் அப்படிங்கிறாங்க. நம்ம லகர லகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு வந்து எந்த எழுத்து எந்த மாதிரி மாறும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஃபுல் வீடியோ வந்து நம்ம கொடுத்துருக்கோம்ப்பா. நம்ம பிளேலிஸ்டில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இல்லு வந்து எந்த மாதிரி மாறும், இல்லு எந்த மாதிரி மாறும், இரு வந்து எந்த மாதிரி வரும், அதே மாதிரி இத்து வந்தால் என்ன எழுத்து வரும், இந்து வந்தால் என்ன எழுத்து வரும் அப்படின்னு சொல்லி நம்ம நடத்தி கொடுத்துருக்கோம். டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷனும் கொடுத்துருப்போம். ஒரு பத்து நிமிஷம் வீடியோ தான், நீங்கள் பாருங்கள், சரிங்களா? அந்த விதிப்படி தான் இந்த இரு வந்து இன்னா வந்து மாறி தென்மேற்கு அப்படின்னு ஆகும். திசைப்பெயர்கள் புணர்ச்சியை பொறுத்த வரைக்கும் நிலைமொழியில் இருக்க லாஸ்ட் எழுத்து எப்பயுமே விட்டுட்டு போயிடும். விட்டுட்டு போயிடுச்சுன்னா அந்த இர் அப்படிங்கிறது இன்னா மாறி தென்மேற்குன்னு ஆகுது. தெற்கு ப்ளஸ் கிழக்குங்கும் போது அந்த கூ விட்டுட்டு போயிட்டு இரு வந்து இன்னா மாதிரி தென்கிழக்கு அப்படின்னு ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, திசைப்பெயரோடு பிற பெயர் புணர்ச்சி. அதாவது இப்போ நம்ம பார்த்தது திசைப்பெயரோட இன்னொரு திசைப்பெயர் வந்து சேரும்போது என்ன மாதிரி புணர்ந்துச்சுன்னு பார்த்தோம். இப்போ வந்து திசைப்பெயரோட வேற பெயர், அதாவது அது திசைப்பெயர் இல்லாமல் வேற பெயர் இருக்கு இல்லைங்களா, அந்த பெயர் வந்து புணரும் போது எந்த மாதிரி புணரும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வடக்கு ப்ளஸ் மலை அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அப்போ ஒரு திசைப்பெயர் புணர்ச்சினா நிலைமொழியில இருக்க லாஸ்ட் எழுத்தும் அதுக்கு முன்னாடி இருக்க ஒட்டெழுத்து வந்து நீங்கிரும். ஒற்றெழுத்து நீங்கிருச்சுன்னா அப்போ வடன்னு இருக்கும். வருமொழியில இருக்க எழுத்து வந்து அது கூட சேர்ந்து உட்காந்துக்கணும். அப்போ வடமலை அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர், சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, தெற்கு ப்ளஸ் திசை அப்படிங்கிறது என்ன மாதிரி புணரும்னு பார்த்தீங்கன்னா, நிலைமொழியில இருக்க கூ விட்டுட்டு போயிட்டு அந்த இரு இருக்கும். இரு வந்து நமக்கு என்னவா மாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னா மாறும். இன்னா மாறணும்னா அந்த இடத்துல தென் அப்படின்னு வந்துடும். அப்போ தென் ப்ளஸ் திசை அப்படின்னு வரும். அப்போ தென் திசை அப்படின்னு சொல்லி புணருது அப்படின்னு சொல்கிறாங்க. இரு இன்னா மாறிடும் அப்படிங்கிறது உங்களுக்கு எதனால் இரு இன்னா மாறுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து கண்டிஷன்ப்பா, அந்த இரு அந்த இன்னா மாறும், சரிங்களா? அதனால தான் தென் ப்ளஸ் திசை அப்படின்னு ஆகுது. நெக்ஸ்ட் பாருங்க, கிழக்கு ப்ளஸ் நாடு அப்படிங்கிறது என்ன மாதிரி புணரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழ்நாடு அப்படின்னு சொல்லி புணரும். அது எப்படின்னா கிழக்கு அப்படிங்கும்போது திசை பெயரை பொறுத்த வரைக்கும் அந்த லாஸ்ட் எழுத்து விட்டுட்டு போயிடும், பக்கத்தில் ஒட்டு இருந்தால் அதை விட்டுட்டு போயிடும். அப்போ கிழ ப்ளஸ் நாடு அப்படின்னு இருக்கும். இந்த லா அப்படிங்கிற எழுத்து நமக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இல்லு ப்ளஸ் ஆ சேர்ந்தது தானுங்களா லா. அப்போ அந்த லா அப்படிங்கிற எழுத்து வந்து ஆ அப்படிங்கிற உயிரெழுத்து வந்து விட்டுட்டு போயிடும். ஏன்னா நா அப்படிங்கும்போது அது இன்னு ப்ளஸ் ஆ சேர்ந்தது தானே. அப்போ இந்த ஆ போயிட்டு இந்த இல்லு மட்டும்தான் இருக்கும். தனி குறியில அடுத்து ஒரு மெய்யெழுத்து வந்துச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற குறில் எழுத்து வந்து நெடிலா மாறும் அப்படிங்கிற கண்டிஷன் வந்து இருக்குப்பா. ஆதி நீடல் அப்படின்னு சொல்லி அந்த கண்டிஷன் இருக்கும். அதுவுமே நம்ம நடத்தி கொடுத்துருக்கோம், நீங்கள் பாருங்கள். அப்படி ஆதி நீடல் மூலிமா இந்த கீ வந்து கீ அப்படின்னு மாறிடும். மாறிட்டு அந்த இல்லோட சேர்ந்து கீழ் ப்ளஸ் நாடு கீழ் நாடு அப்படின்னு சொல்லி ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இங்கே நிலைமொழியில் இறுதியாக இருக்க இக்கும் கூவும் நீங்கி லா அப்படிங்கிற உயிர்மெய் வந்து எப்படி நம்ம பிரிப்போம், இல்லு ப்ளஸ் ஆன்னு பிரிப்போம் இல்லைங்களா? அதில் வந்து அகரம் நீங்கிரும். அகரம் நீங்கின பிறகு அந்த இல் இருக்கும். அப்போ கீ வந்து ஆதி நீடல் முறையுமா கீ அப்படின்னு நீண்டு கீழ்நாடு அப்படின்னு சொல்லி புணர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மேற்கு ப்ளஸ் நாடு அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன மாதிரி புணருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல்நாடு அப்படிங்கிறதும் கரெக்டு தான்ப்பா, மேநாடு அப்படிங்கிறதும் கரெக்டு தான். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நிலைமொழியில் இருக்க திசை பெயர்களை பொறுத்த வரைக்கும் புணரும் போது நிலைமொழியில் இருக்க கூங்கிற எழுத்து விட்டுட்டு போயிடும். விட்டுட்டு போயிடுச்சுன்னா மேற்கு அப்படின்னு சொல்லியிருக்கும். அந்த இர் அப்படிங்கிறது உங்களுக்கு இல்லாவும் மாறும், இர் அப்படிங்கிறது உங்களுக்கு இன்னாவும் மாறும். இந்த ரெண்டு கண்டிஷன் அடிப்படையிலுமே வந்து இந்த இர் மாறும்பா. அப்போ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த இர் வந்து இல்லா மாறி மேல் ப்ளஸ் நாடு மேல் நாடுன்னும், இரு வந்து இன்னா மாறி மே நாடு அப்படின்னு சொல்லியும் புணர்ந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மேல் நாடுனாலும் கரெக்டு தான், மேநாடு அப்படிங்கிறதுனாலும் கரெக்டு தான், திசை பெயரை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த திசை பெயர் புணர்ச்சி வந்து உங்களுக்கு எளிமையாக ஒரு புரிதல் இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம்ப்பா. உங்களுக்கு ஒரு ஒரு புணர்ச்சிகளும் எந்த மாதிரி உங்களுக்கு புணர்ந்து வரும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம நடத்தி கொடுத்துருக்கோம். நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.